பேரும் புகழும் பெற்ற யார் ஐயா?
ஆமா. யாரியா?
அதாவது நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்களை புகழும் நாடு, கோடைமலை புலியும் நாடு, குளிர்ந்த தண்டல் விசு நாடு.
சரி. புகழ்நாடு புகழ்நாடு, நாடு, மாவட்டம் மாவட்டம் ஊருக்குள்ள அனுசியா நகர் அனுசியா நகர் ஆமையா.
நமது திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி ஊருக்குள்ள அனுஷியா நகர் நாங்குநேரி ஊருக்குள்ள அனுஷியா நகர். அதாவது எக்குலமும் போற்றுகின்ற முக்குளத்தில் குடிகள் வாழக்கூடிய நமது சண்முகவேல் தேவர் மனைவி சிவகாமி அம்மா இருந்த வாசல்ல ஆம்பளமாக ரெண்டு பேரு, பெண்ணுமாக ரெண்டு பேரு, நாலு மக்களும் மருமக்கமார்களும் பேரமார்களும் பேத்திமார்களும் சொந்தங்களும் பந்தங்களும் மிக கவலையோடு கண்ணீரோடு இருந்துட்டாலும் நம்ம அம்மா சிவகாமி அம்மா இறுதி சடங்க மேல தாளம் கொட்டு முழக்க வான வேடிக்கையோடு நல்லடக்கம் செய்வதற்காக அதாவது நம்ம முருகேச தேவர் சூரங்குடி முருகேச தேவர் அவர்கள் தொலைபேசி மூலமா அட்வான்ஸ் கொடுத்து நம்ம கலைக்குழு நம்ம வரவழைச்சிருக்காங்க.
வாழக்கூடிய சிவகாமி இறந்து போனாங்க. ரெண்டு பேரு, நாலு மக்களும் மருமக்கமார்களும் பேரமார்களும் பேச்சுமார்களும் சொந்தங்களும் பந்தங்களும் இருந்துட்டாலும் சரி. ஆமையா. என்னன்னு சரி அவர்கள் அட்ரஸ் கொடுத்து வச்சிருக்காங்க ஐயா.
அவர்களுக்கு எங்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி தெரிந்து கொண்டு அம்மா சிவகாமி அம்மா இருந்த வாசல்ல அதாவது கட்டத்துறை தேவர் மீண்டும் படிக்க சொல்லியிருக்காங்க.
தெரிந்து கொண்டு வாசல்ல ஆ போட்ட உடனே சரி.
நம்ம காலையில படிச்சோம். இதில் மீண்டும் சிங்கம் மறவர்கள் குடிகொண்டு வாழக்கூடிய திருநெல்வேலி சீமையில கொண்டையங்கோட்டை தேவமரர்கள் குடிகொண்டு வாழக்கூடிய குல வணிகர் புறத்திலே கருப்பசாமி தேவருக்கு கட்டுக்கடங்காத காளையாக அவகரித்தார் கட்டத்துறை தேவர்.
அம்மா சீமையில வாழக்கூடிய புறத்தில ஆமா ஐயா. கட்டத்தர் இருந்தாலும்
வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது எனது வீர மறவர் சமுதாயம் என்று சொல்லி மறவர் என்று உரிய வைத்துக் கொண்டவர் கட்டத்துறை தேவர்.
மறைத்துக் கொண்டார் கட்டத்தர் தேவர்.
பிறந்த பிறப்புதான் வாழ்ந்த வாழ்க்கைதான் கட்டத்துறை தேவர் ஒரு பல படித்து விட்டு அம்மா இறந்து போற வாசல்ல கதைக்கு முன்பாக
என்னையா என்னையா படித்து விட்டு வாசல்ல வந்துரும் வந்துரும் வந்துரும்.
மன்னர்கள் மறவர்களே மாபெரிய சபையோர்களே,
மன்னவர மறவர்கள் மாபெரியும் சபையோர்களே,
மன்னர்கள் மறவர்களே மாபெரிய சபையோர்களே,
மன்னவர மறவர்கள் மாபெரியும் சபையோர்களே,
அண்ணன் கட்டத்துறை தேவருடைய கதைய நாங்க பாடி வாரோம்.
கவலையாக இருந்து கொஞ்சம் கவனிக்க வேண இருந்து, கவலையாக இருந்து கொஞ்சம் கவனிக்க வேண இருந்து,
சாதி மரவனையா சான்றோ வச்ச வீரனையா,
சாதி மரவரையா தாண்டி விட்ட வீரனையா,
கருப்பசாமி தேவருக்கு கடைசி மகனா பிறந்தாரையா கட்டத்துறையா பேரு சில வாணிகர் போறமா ஊரு.
ஐயா கஷ்டத்தோரையா பேரு கொல மாணிக்க ஓரமா ஊரு, ஐயா கஷ்டத்தோரையா பேரு கொல மாணிக்க ஓரமா ஊரு.
முருகாத்தன கை விளக்கு முக்கூலத்தோடு குல விளக்கு,
உருவாத்த கை விளக்கம் முக்குலத்தா ஒளி விளக்கம்,
மூவேந்தர் கழகத்தில் முன்னோடியாய் ஒளி விளக்கு.
தென்னையில பிறந்தார் வணக்க தென்னையில இறந்தார், தென்னையில பிறந்தார் தென்னையில இறந்தார்.
சிங்க மறவர்கள் குடிகொண்டு வாழக்கூடிய திருநெல்வேலி சீமையில் கொண்டையங்கோட்டை தேவமர்கள் குடிகொண்டு வாழக்கூடிய குலவணிகர் புறத்துல கருப்பசாமி தேவருக்கு முருகாத்த அம்மனுக்கும் பிறந்த வந்த கட்டத்துறை தேவர் என்ன அவ்வளவு பார்க்காரு.
சீமையில புறத்துல அம்மா என்ன வேலையை பார்க்காரு?
ஆதியில அவர் தொழில் ஐக்கூரங்களை இறந்தவரை
ஆதியில அவதுடையில ஐக்கிரட்ச இறந்தவர்.
வாடகை காருக்குள்ள வாடிக்கையா எடுத்து செல்வா.
வலிமையான மனசு அது வாழ்க்கைய ஒரு புதுசு, வலிமையான மனசு அது வாழ்க்கைய ஒரு புதுசு.
பழைய பஸ் ஸ்டாண்டில கட்டத்துறை தேவர் பேர சொன்னா
பழையமோட்ட பஸ் ஸ்டாண்டில கட்ட தேவர பேர சொன்னா
யாருக்கு காசும் இல்ல, களவு செய்வார் யாரும் இல்லை.
கட்டத்துறைய போல அந்த காண்பாய் மேல, கட்டத்துறைய போல அந்த காண்பாய் இன்னும் மேல.
அவரு கொஞ்ச நாளைக்கு முன்ன கொக்கரகோலாம் ஜெயிலு சென்றார்.
கொஞ்ச நாளைக்கு முன்ன கொக்கரகோலம் செய்தி சென்றா.
அந்த நேரம் பார்த்து அவங்க அக்கா மகன கடத்தி கொண்டு
ஓடி காட்டில வெட்டி எரிய நம்ம கட்டத்தோட சரி அறிய, காட்டில வெட்டி எரிய நம்ம கட்டத்தோட சரி அறிய.
அப்படி கட்டத்துறை தேவர் வாழ்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு சந்தேக கேசுல ஜெயிலுக்கு போறாங்க.
அவையா செய்து போறாங்க
அந்த நேரம் கட்டத்துறை தேவருடைய அக்கா மகன் திருநாவுக்கரசர் என்பவரை எதிரிகள் கடத்தி கொண்டு போய் காட்டுக்குள்ள வெட்டி போட்டுருதான்.
என்பதை வெட்டி போடுறான்.
அந்த செய்தி கட்டத்துறை தேவருக்கு போகுதியா?
தேவருக்கு போகுது இல்லையா?
அதாவது மானம் போன பின்பு மரவனாக வாழ்ந்த புண்ணியம் இல்லை.
புண்ணியம் கிடையாது.
மானம் போன பின்பு
மான பந்து புண்ணியம் கிடையாதுயா.
நம்மை தேவரா பிறந்துட்டு ஏழையாக இருக்கலாம்.
ஆமா, இருக்கலாம், போலையா இருந்தாலும் இருக்கக்கூடாதியா.
ஏழையாக இருந்தாலும் ஒருபோதும் கோழையாக இருக்கக்கூடாது. ஏழையாக இருந்தாலும்.
இருந்தா.